திருவள்ளூரில் சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகளை நகராட்சியினர் அதிரடியாக அகற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே நகராட்சிக்கு உட்பட்ட சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையை ஆக்கிரமிப்பு கடைகள் அதிகரித்துள்ளது. இதனால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இந்நிலையில் திருவள்ளூரிலிருந்து பெரியகுப்பம் ஆயில் மில் வரையிலான சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் ஏராளமானவர்கள் தள்ளுவண்டிகள் மூலம் பழக்கடைகள், உணவு கடைகள் சாலையை ஆக்கிரமித்து கடைகளை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்திற்கு புகார்கள் வந்தன. இதைத் தொடர்ந்து திருவள்ளூர் நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு தலைமையிலான நகராட்சி அலுவலர்கள் சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்றினர். இதனால் திருவள்ளூர் ஆயில் மில் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் கட்ட சொல்லுங்க. விட்டு போறதுக்கு இல்லைன்னா ஏத்துட்டு போலாம்.
பண்ணுங்க பண்ணுங்க மேடம் சொல்றேன் சார்.
ஃபைன் கட்ட சொல்லுங்க.
எடுக்கலன்னா பொரியல மொத்தம் ஏற்றுவாங்க.
வந்து பில்லு எடுத்துட்டு சொல்லுங்க. வாங்க வாங்கங்க சார், வாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வாங்க. சரி, கட்டுங்க.
சரி வாங்க சார். சார் எத்தனை வாங்க, எத்தனை வாங்க.
நீங்க கட்டி இப்ப எடுத்துட்டு வாங்க.
இல்லை
நாங்க போயிட்டு பிறகெல்லாம் இந்த பில் வந்து ஆபீஸ் வாங்கிக்கோங்க.
சார், மேடம் கிட்ட காட்டிட்டேன், நான் அதுக்கப்புறம் காட்டிட்டேன், நான் காட்டுறேன்.
என்ன மேடம் எஸ்ஓ கூப்பிட்றாங்களா?